தளபதி அண்ணனுக்கும் வணக்கம். என் பேர் திவ்யதர்ஷினி. நான் தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசல்லேருந்து வரேன். நான் இப்போ 11th standard தளபதி விஜய் பயிலகத்தில் படிக்கிறேன். லாஸ்ட் இயர் 10th standard படித்தேன். அப்போ மேக்ஸிமம் மார்க் வந்து 300லேருந்து 350 தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து டியூஷன் சேரணும்னு நினைக்கும் போது ஃபீஸ்லாம் 500, 1000 அது மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த ஃபீஸ் கட்ட முடியாதனால நான் வெளியிலலாம் விசாரித்தப்ப பக்கத்தில் சொன்னாங்க, தளபதி விஜய் பயிலகம்னு கீழே வாசலில் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. போய் சேர்ந்துட்டேன். போக போக மார்க்குமே இன்க்ரீஸ் ஆணுச்சு. போன 10th public எக்ஸாமில் 500க்கு 404 மார்க் எடுத்தேன். அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமான மார்க்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப சந்தோஷம் அது. இதுக்காண்டி வந்து நான் வந்து தளபதி விஜய் பயிலகத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், தளபதி அண்ணனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thanks.